GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மகர ராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. இந்த புத்தாண்டோட உபரியா 2 இணைப்பு செய்தி மகர ராசி நேயர்களுக்கு இருக்கு இந்த சித்திரை மாசத்துல. ஒன்று வந்து குரு பெயர்ச்சி, அதே நேரம் வந்து 3ல ரொம்ப ஆதாயம் கொடுத்துருந்த ராகு உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வருது. 8ல கேது வருது. 9ல இருக்கிற கேது 8க்கு வருது. ஐயோ 2 8க்கு வருதாங்க, ரொம்ப கடுமையான இடமா சொல்றாங்களே அப்படின்லாம் உங்க காதுக்கு நிறைய செய்திகள் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இல்லைங்க. அதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, 6ல மறையக்கூடிய குரு உங்க மகர ராசிக்கு அவர் வந்து ஆகாதவர் தான், விரையாதிபதி அவர் தான், தைரிய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் 6ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்த அதிபதி 6ல போய் மறையிறது ஒரு யோகமான ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்ல, அவர் 6ல மறைஞ்சு 2ல இருக்கிற சனியையும் ராகுவையும் பாக்குறாரு. குரு பெயர்ச்சி வந்து இந்த சனி ராகு மேல பார்வையும் கிடைக்க போகுது. அப்ப அந்த பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு விசேஷத்தை உண்டு பண்ணும். அதனால ராகுவால உண்டாகக்கூடிய கலகங்கள் ஏற்படாது. அது மட்டும் இல்லாம சனி ராகு ஏழரை சனி முடிய போற ஒரு நேரம் இது. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் மார்ச் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த ஏழரை சனி இருக்கு. அப்போ அவர் போகும்போது சில பல நல்ல விஷயங்களை உண்டாக்கிட்டு தான் அவர் போவார். அப்போ உண்டாக்குற கதியில இருக்கும்போது அது குருவோட பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை அது செய்யும்னு எதிர்பார்க்கலாம். சித்திரை மாதத்துல மகர ராசியோட நிலை என்ன? சித்திரை மாதத்துல மகர ராசி வந்து அற்புதமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒரு சில கெடுதல்களையும் அது உண்டு பண்ணும்னு சொல்லலாம். சரி, முதல்ல நன்மைகள் என்னன்னு பார்ப்போம். மகர ராசிக்கு பாதகாதிபதி செவ்வாய், அவர் வந்து 7ல கேந்திரம் பெற்று நீசம் பெறதுனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு வரவேற்பு இருக்கும். அதே நேரம் வந்து லாபாதிபதி கேந்திரம் பெறதுனால லாபமும் பெருக்குண்டு. நீசபங்க ராஜயோகமா சுக்கிரனும் புதனும் சேர்ந்து உங்களுக்கு ஆதாய ஸ்தானத்துல இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆதாயமான காலகட்டம் தான் சொல்லி ஆகணும். குறிப்பா வந்து கட்டிட தொழில், ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் மணல் செங்கல் வியாபாரம் பண்றவங்க, அதன் பிறகு ஆடை ஆபரண உற்பத்தி பண்றவங்க, அதுக்கப்புறம் அழகு சாதன பொருட்களை உற்பத்தி பண்றவங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இனங்களை சேர்ந்தவங்க, எலக்ட்ரானிக்ஸ் தொழில், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணும். ஆனா எலக்ட்ரிக்கல் தொழில் பண்றவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட தொழிலை கையாள வேண்டியது வரும். 4ல அஷ்டமாதிபதி சூரியன் உச்சமா இருக்கிற காரணத்தினால அது வந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட செலவினங்கள் ஏற்படலாம். இதுதான் அதுல வந்து இருக்கிற கெடுதல். குடும்பம் வந்து நிம்மதியா இருக்கும். குடும்பத்தோட உறுப்பினருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாவே இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கலாம். குழந்தைங்க மனமகிழ்ச்சியை கொடுப்பாங்க. குழந்தைங்களுடைய போக்கு வந்து உங்களுக்கு திருப்தியை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்ல, மகர ராசிக்கு திருமண வரன் பார்க்குற நபரா நீங்க இருந்தா, அல்லது திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கிற நபரா இருந்தா, இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான மாதமா இருக்கும். உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கை கால் குடைச்சல் ஏற்படலாம், அல்லது சம்பந்தமற்ற எலும்பு வலிகள் ஏற்படலாம், வாயு தொல்லை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சளி தொல்லையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் தாய் தந்தையோருடைய ஆரோக்கியத்துல நீங்க கவனம் எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டதுன்னா உடனடியா மருத்துவர் அணுகிறது நலம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் ஆலங்குடி குரு பகவான், திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர், குரு ஜீவசமாதிகள். இங்கு போகிறது மூலியமா உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கலாம். இந்த ஆலயங்களுக்கு போக முடியாதவர்கள் ராகு கேது பரிகாரம் பண்றது மூலியமாகவும் புதனுக்கு பரிகாரம் பண்றது மூலியமாகவும் ஆதாயங்களை பெற முடியும்.